அரிசி திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள, வாழ்த்தி சென்றுள்ள அண்ணன் வைகோ அவர்களே, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, தற்பொழுது வாழ்த்தி விடைபெறுகின்ற சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, விழா மேடையில் இருக்கின்ற தோழர் திருமலா திருமாவளவன் அவர்களே மற்றும் இந்த திரைப்படத்தின் கதாநாயகன் தோழர் முத்தரசன் அவர்களே, என்னுடைய சகோதரர் திரு சமுத்திரக்கனி அவர்களே, மற்றுள்ள நண்பர்களே, விழாவுக்கு வருகை தந்துள்ள சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அரிசி திரைப்படம் ஒரு திரைப்படம் மட்டுமல்ல, தற்போது தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் தேவையான ஒரு விஷயத்தை அரிசி திரைப்படத்தை சகோதரர் விஜயகுமார் அவர்கள் இயக்கியிருக்கிறார். இந்த அரிசி திரைப்படமாக பார்ப்பதை விட நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. கம்யூனிச கட்சிகள் கலைக்கு தமிழ்நாட்டில் கை கையில் எடுத்திருந்தால் திராவிட இயக்கங்களே கூட தோன்றியிருக்கிறாது. நீங்கள் எல்லாம் கலையை கைவிட்டதால் தான் அதன் மூலமாக உங்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டில் பரப்பி திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்தது. காலம் கடந்தாலும் பெட்டர் லேட் தன் நெவர் என்பது போல கம்யூனிஸ்டுகள் இப்போ தற்போது கலையை கையில் எடுத்துக்கிறார்கள். தமிழக மக்களுக்கு கலையின் மூலமாக சொன்னால் சொன்னால் மிக சிறப்பாக சென்றடையும். தற்போதுள்ள சூழ்நிலையில் திரைப்படத்துறையில் அரிசி போன்ற திரைப்படங்களை இயக்குவதோ அதை வெளிக்கொண்டு வருவதோ சாதாரண விஷயம் அல்ல. வெளிவர வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சகோதரர் செல்வ பெருந்தகை சொல்லும்போது மிக நல்ல விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது அரிசி பற்றாக்குறை இருக்கிறது, ஆனால் விவசாய பொருட்களை மற்ற நாடுகளில் இறக்குமதி செய்தால் இருக்கின்ற விவசாயிகள் கூட செத்து போவார்கள் என்ற உண்மை யாருக்கு தெரிகின்றதோ இல்லை, இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் தெரியவில்லை. அரிசி நமக்கு மிக தேவையான ஒன்று. கோதுமை நமக்கு உடம்பு சரியில்லைனா தான் கோதுமை தேவைப்படும். அரிசி தமிழ்நாட்டினோட உணவு. இந்த அரிசியை கோதுமை ஜெயிக்கக்கூடாது, கோதுமையை மக்காச்சோளம் ஜெயிக்கக்கூடாது. அதுதான் இந்த அரிசி திரைப்படத்தின் மூலம் நாங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம். அமெரிக்காவில் வந்து நம்மளை மாதிரி பத்து சென்ட்டு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டுன்னு வச்சுக்கிற குறுநில விவசாயிகளே கிடையாது. ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூணாயிரம் ஏக்கர், நூறு ஏக்கர், நூறாயிரம் ஏக்கர் வரைக்கும் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறவங்க. ஆயிரம் ஏக்கரை ரெண்டே ரெண்டு விவசாய தொழிலாளர்கள் வச்சு வேலை செய்ய முடியும். கம்பேர் பண்ணும்போது நம்மளை விட அவங்களுக்கு வந்து உற்பத்தி செய்கிற விலை ரொம்ப குறைவு. அந்த விலையோடு நம்ம விவசாயிகள் போராட முடியாது. ஏற்கனவே நம்ம விவசாயிக விவசாயத்துக்கு தகுந்த விலை இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் மார்க்கெட்டை விவசாய பொருட்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டால் விவசாயிகள் அரிசி பற்றாக்குறை போல விவசாயிகளும் பற்றாக்குறை ஆயிடுவாங்க. அதுதான் இந்த நாட்டோட நிலைமை. தயவு செய்து இது ஆளுங்கட்சி ஆளுறவங்க, மத்தியில் ஆளுறவங்களோ இதை சரியாக உணர்ந்துக்கிட்டோம். இதுதான் அரிசி திரைப்படம் மூலமாக, இந்த விழா மூலமாக மக்களுக்கு நாங்கள் சொல்ல நினைக்கிற விஷயம். அரிசி நம்மளுடைய உயிர்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த அரிசியை காப்பாற்ற வேண்டியது. அரிசியை மட்டும் இல்லை, அரிசி திரைப்படத்தை நீங்கள் வந்து பொதுமக்களாகிய நீங்கள், ஏன்னா நல்ல படம் வரலையே நல்ல படம் வரலையே நம்ம புலம்பிக்கிட்டே இருப்போம். ஆனால் நல்ல படம் வரும்போது நம்ம வீட்டில் உட்காந்து ஓடிடி வந்தால் பார்க்கலாம்னு நினைப்போம். அந்த நல்ல படங்களை நீங்கள் ஆதரிச்சாதான் அரிசி வரும், நெல் வரும், மறுபடியும் நம்ம சமூகத்துக்கு உயிர் வரும். அதனால் பொதுமக்களாகிய உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. அரிசி போன்ற திரைப்படங்களை நீங்கள் வரவேற்பு தந்து அதே படங்கள் போல நிறைய படங்கள் வந்து வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா நாயகன் ஐயா முத்தரசன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எங்கள் சமுத்திரகனி சாருக்கு வணக்கம். எங்கள் செல்வமணி சாருக்கு வணக்கம். மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கு வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள், இந்த திரைப்படத்தை பற்றி அறிந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு படமாக எடுத்திருக்காங்க. கமர்ஷியலாக எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் அரிசி எவ்வளோ முக்கியம், இந்த நாட்டுக்கு எவ்வளோ தேவை, மக்கள் அதை எப்படி உணர வேண்டும், வருங்கால சந்ததியினர் அதை பற்றி உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இந்த படம் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. டைரக்டர் விஜயகுமார், இந்த படத்தோட இயக்குனர் விஜயகுமார் எனக்கு ஒரு இருபது வருஷம் நண்பர். அவர் ஆக்சுவலாக அவர் பெரிய கமர்ஷியல் கதை நிறைய வச்சிருக்காரு. அவர் எப்படி இப்படி ஒரு கருத்து உள்ள ஒரு கதை எடுத்தாருன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வந்திருக்காரு. அவர்கிட்ட கதைகள் இன்னும் நிறைய ஃபுல் கமர்ஷியல் கதை நிறைய வச்சிருக்காரு. நிறைய கதை எனக்கு தெரியும். நம்முடைய திரையில் இருக்கிற நிறைய முன் முன்னணி கதாநாயகர்களுக்கெல்லாம் கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு முன்னாடி. சில சூழ்நிலைகளால் அது தடைபட்டு போய் இப்போ இந்த ஒரு நல்ல ஒரு படத்தோட வெளியே வந்திருக்காரு. அது எனக்கு மிக சந்தோஷம். இந்த படத்திற்கு கூடுதல் சிறப்பாக இசை தெய்வம் இசைஞானி இசையமைத்திருப்பது ரொம்ப பெரிய பெருமை, மகுடம் சூட்டியது போல். இந்த மாதிரி கருத்துள்ள படங்கள் வெற்றி பெறணும், எல்லாரும் அதை ரசிக்கணும், ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். எல்லோரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரிசி திரைப்படத்தின் இரட்டை நாயகர்கள் எழுச்சி நாயகன் சமுத்திரகனி அவர்களே, சமத்துவ நாயகன் அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே, இயக்குனர் விஜயகுமார் அவர்களே மற்றும் இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கிற கலைஞர்களே, தொழில்நுட்ப வல்லுநர்களே, விழாவில் பங்கேற்று பாடலை வெளியிட்டு வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற நமது துணை முதலமைச்சர் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் பெருமக்களே, கூடியிருக்கும் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்து ஒவ்வொருவருக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் உள்ளன. நானும் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும் என்கிற பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன். அண்ணன் அவர்களை திரையில் பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஒரு நடிகராக இல்லாமல் இயல்பாக ஒரு உழவராக, விவசாயியாக பாடல் காட்சிகளில் வந்து போனதை நாம் பார்த்தோம். இந்த திரைப்படம் பொருத்தமான ஒரு சூழலில் வெளிவருகிறது. அமெரிக்காவோடு வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் அல்லது பாஜக அரசு இருபது ஆண்டுகளுக்கு வரி இல்லாமல் அமெரிக்காவிடமிருந்து உணவுப் பொருள் உள்ளிட்ட அனைத்தையும் இறக்குமதி செய்வதற்கு உடன்பட்டிருக்கிறார்கள். அரிசி உட்பட, கோதுமை, அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருள்கள் உட்பட என்ன பொருளை அமெரிக்காவிலிருந்து இங்கே இறக்குமதி செய்தாலும் வரி இல்லை. இருபது ஆண்டுகளுக்கு வரி இல்லை என்கிற உடன்பாட்டோடு இந்த வர்த்தக ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. இன்றைக்கு உழவர்கள் மத்தியில், விவசாயிகள் மத்தியில் இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று, அதாவது பனிரெண்டாம் தேதி, இடதுசாரி இயக்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்தியா முழுவதும் பொது வேலை நிறுத்தம் நடத்தியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து அதில் பங்கேற்றிருக்கிறோம். விவசாயிகள் இனி உற்பத்தியை செய்ய முடியாது என்கிற ஒரு நிலையை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது.
ஒரு வசனம், அண்ணன் பேசிய வசனம், நான் உற்பத்தி செய்கிறேன், விவசாயம் செய்கிறேன், நெல்லை உற்பத்தி செய்கிறேன், அதற்கான விலையை தீர்மானிக்க எனக்கு உரிமை இல்லையா என்ற கேள்வியை எழுப்புகிறார். நாம் இந்த கேள்வியில் உள்ள ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஆதார விலையை நிர்ணயிப்பதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியவில்லை. அரிசியை தவிர அல்லது உணவுப் பொருள் நாம் உற்பத்தி செய்யக்கூடிய அரிசி, கோதுமை போன்ற பொருள்களை தவிர விவசாயிகளின் உற்பத்தி பொருள்களை தவிர மற்ற பொருள்களுக்கு மற்றவர்கள் உற்பத்தி செய்கிறவர்கள் விலையை நிர்ணயிக்க முடிகிறது. ஆனால் விவசாயிகள் தாம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை அதற்கான ஆதார விலையை நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழல். இது எங்கே போய் முடியும்? விவசாய உற்பத்தி எதிர்காலத்தில் என்னவாக இருக்க போகிறது என்கிற அச்சத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பெரும்பாலான நிலங்கள் தரிசு நிலங்களாக மாறி வருகின்றன. சென்னை போன்ற பெருநகரங்களை ஒட்டி இருந்த பயிர் நிலங்கள் முழுவதும் இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கப்படுகின்றன. தொழில் வளர்ச்சி என்கிற பெயரில், ரியல் எஸ்டேட் என்கிற பெயரில் விவசாய நிலங்கள் அனைத்தும் இப்போது பிளாட்டுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நமக்கான தேவைக்கு நாமே உற்பத்தி செய்யக்கூடிய நிலை அருகி வருகிறது. ஒரு காலத்தில் நமக்கான காய்கறிகளை நம்ம ஊர் சந்தையில், உள்ளூர் சந்தையில் நம்மால் பெற முடிந்தது. கம்பு, சோளம், வரகு போன்ற நமக்கான தானியங்களை நம்மால் உற்பத்தி செய்ய முடிந்தது.
பாரு, அவன் தம்பி வந்திருக்கு, தம்பி சொல்றேன். அவன் பையன் தெரியுமா உனக்கு?
இன்றைக்கு அந்த விவசாயம் இருக்கிறதா என்றால் இல்லை.
அவன் பாரு.
நம்முடைய வீட்டில் இருக்கிற ஆடு மாடுகள் கழிவுகளை, சாணம், ஆட்டு புழுக்கை போன்றவற்றை சேமித்து வைத்து அவற்றை எருவாக மாற்றி விவசாயத்திற்கு நிலத்தை பண்படுத்துவதற்கு நாம் பயன்படுத்திய காலம் உண்டு.